Church Bell Tamil முன்னூற்றி முப்பத்தி நாலு. பார்வோனின் கடினமான உள்ளம். எகிப்தில் வந்த பத்து வாதைகள். ஆய்வு கட்டுரை மிக மிக முக்கியமான பகுதி. பார்வோன் கடவுளுக்கு எதிராக கலகம் செய்த குற்றவாளி. கடினமான உள்ளம் கொண்ட பாவிகளை கடவுள் எப்படி நடத்துகிறார் என்பதை விடுதலை பயணம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வரையில் உள்ள இறை வசனங்களிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். விடுதலை பயணம் ஏழு. எகிப்துக்கு எதிராக பத்து வாதைகள் வருகின்றன. பிளேக் என்ற வார்த்தையானது கடவுள் இயற்கையை பயன்படுத்தி இந்த தீர்ப்புகளை கொண்டு வந்தார். பிளேக்கின் நைல் நதி நீர் இரத்தமாக மாறி குடிக்க முடியாதபடி செய்து மீன்களையும் கொன்றளித்தார். அது முதல் வாதை. இரண்டாவது வாதை தவளைகள். ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடம் கோலை தாங்கியபடி உன் கையை நதிகள் மேலும் கால்வாய்கள் மேலும் குளம் குட்டைகள் மேலும் நீட்டி எகிப்திய நிலத்தின் மேல் தவளைகளை ஏறி வரச் செய் என்று சொல் என்றார். ஆரோன் தம் கையை எகிப்தின் நீர்நிலைகள் மேல் நீட்டவே தவளைகள் ஏறி வந்து எகிப்து நாட்டை நிரப்பின. மூன்றாவது வாதை கொசுக்கள் வாதை. நான்காவது வாதை ஈக்கள். ஈக்கள் திரள் திரளாக வந்து எகிப்து நாட்டு முழுவதும் குவிந்தது. ஐந்தாவது வாதை கால்நடைகள். எகிப்தியரின் கால்நடைகள் எல்லாம் மடிந்தன. இஸ்ரேலின் மக்களின் கால்நடைகளோ எதுவும் சாகவில்லை. ஆறாவது வாதை கொப்பளம். ஆண்டவர் மோசேயையும் ஆரோனையும் நோக்கி, அடுப்பிலிருந்து சாம்பலை உங்கள் கைகள் நிறைய வாரிக்கொள்ளுங்கள். பார்வோன் முன்னிலையில் மோசே அதனை வானத்தில் தூவட்டும். மோசே வானத்தில் அதை தூவினார். மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் அது வெடித்து புண்ணாகக்கூடிய கொப்பளமாக மாறிற்று. கொப்புளம் தோன்றியதால் மந்திரவாதிகள் மோசேயின் முன் நிற்க இயலவில்லை. ஏனெனில் மந்திரவாதிகள் மேலும் எல்லா எகிப்தியர் மேலும் கொப்பளம் கண்டிருந்தது. ஆண்டவர் பார்வோனின் மனதை கடின கடினப்படுத்தினார். ஆண்டவர் மோசேக்கு அறிவித்தபடி அவர்களுக்கு அவன் செவி சாய்க்கவில்லை.
ஏழாவது வாதை ஆலங்கட்டி மழை. மோசேயும் பார்வோனிடமிருந்து அகன்று ஆண்டவரிடம் மன்றாடினார். ஆண்டவரும் மிக வலுவான மேல்காற்று வீச செய்தார். வெட்டுக்கிளிகள். வெட்டுக்கிளிகளால் வாதை. அது வெட்டுக்கிளிகளை வாரிக்கொண்டு அவற்றை செங்கடலில் வீசி எறிந்தது. வெட்டுக்கிளிகள் ஒன்றை கூட அதை எகிப்தின் எல்லைகளுக்குள் விட்டு வைக்கவில்லை. ஆண்டவர் பார்வோனின் மனம் இறுகி போகச் செய்தார். அவனும் இஸ்ரேல் மக்களை போக விடவில்லை. இருள் சூழ்ந்த வாதை. பத்தாம் அதிகாரம் இருபத்தொன்று முதல் இருபத்தொன்பதாவது இறைவசனம். மீண்டும் ஆண்டவர் மோசேயிடம், எகிப்து நாட்டின் மேல் இருள் ஏற்படவும் இருளில் அவர்கள் தடுமாறவும் உன் கையை வானோக்கி நீட்டு என்றார். மோசே வானத்தை நோக்கி தம் கையை நீட்டினார். மூன்று நாட்களாக எகிப்து நாட்டை காரிருள் கவ்வியது. பத்தாவது வாதை, இறுதி வாதை. மோசே பின்வருமாறு அறிவித்தார். ஆண்டவர் கூறுவது இதுவே, நள்ளிரவு வேளையில் நானே எகிப்து நாட்டின் நடுவே புறப்பட்டு செல்வேன். அப்போது எகிப்து நாட்டில் அரியணையில் வீற்றிருக்கும் பார்வோனின் தலைமகன் முதல் மாவரைக்கும் கற்களுக்கு பின் அமர்ந்திருக்கும் அடிமை பெண்ணின் தலைமகன் வரை உள்ள முதற்பேறு அனைத்தும் விலங்குகளின் ஆண்பால் தலையீற்று அனைத்தும் இறந்து விடுவர். இதுவரை இருந்திராததும் இனி இனியும் இருக்க போகாததுமான பெரும் புலம்பல் எகிப்து நாடு நாடெங்கும் கேட்கும். இதனை வாசித்த பின் நம் உள்ளங்கள் எவ்வாறு மாறுபடுகின்றன? ஏற்கனவே ஒரு பாடலில் அருமையான கருத்து ஒன்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம். இவ்வுலகில் பிறந்த அனைவரும் இறைவனுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக வாழ்வதில்லை. அவ்வாறு வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மிக மிக குறைவு. அவர்கள் இருளில் வாழ்பவர்கள். இந்த பகுதியில் எகிப்து நாட்டு அரசன் பார்வோன் இறைவன் கூறும் சொற்களுக்கு கீழ்ப்படியாததால் உபாதைகளுக்கு உள்ளாகிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். நம்மை இன்றைய நாட்களில் அலசி பார்ப்போம். பார்வோனைப் போல் நடந்து கொள்கிறோமா? அவ்வாறு நடந்து கொண்டிருந்தால் தவறுகளை திருத்த முயல வேண்டும். பெரும்பாலும் நாம் இறைவனுக்கு எதிராய் செய்யும் செயல்கள் பல.
அதை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. பவுலடியார் கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்தில் ஐந்து அதிகாரம் ஐந்து பத்தொன்பதில் ஊனியல்பின் செயல்கள் யாவருக்கும் தெளிவாய் தெரியும். அவை பரத்தைமை, கெட்ட நடத்தை, காமவெறி, சிலை வழிபாடு, பில்லி சூனியம், பகைமை, சண்டை, சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, பிரிவினை, பிளவு, அழுக்காறு, குடிவெறி, களியாட்டம் முதலியவை ஆகும். இத்தகையவற்றில் ஈடுபடுவோர் இறையாட்சியை உரிமை பேறாக அடைவதில்லை என்று நான் ஏற்கனவே சொன்னேன். அதையே இப்போது மீண்டும் சொல்கிறேன். இறைமகன் இயேசு மலைப்பிரசங்கத்தில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர் என்கிறார். பவுலடியார் கலாத்தியர் எழுதிய கடிதம் ஐந்து அதிகாரம் ஐந்து இருபத்தி ரெண்டில் தூய ஆவியின் கனியோ அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என்பவையாகும். இவையுள்ள இடத்தில் திருச்சட்டத்திற்கு இடமில்லை என்கிறார். நன்றாக சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்வின் லட்சியத்தை மறு உலக வாழ்வுக்கு ஏற்றபோல நாம் மாற்றிக்கொள்ள முயலுவோம். நன்றி.